கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 93ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ளவர். அவர் தங்குகிற ஆலயம் அது பரிசுத்தம் அதன் அலங்காரமாயிருக்கிறது. அவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவன்தான் நாம் ஆராதிக்கிற தேவன். இன்னும் இந்த தேவனை பற்றி பார்ப்போம் என்றால், இந்த சங்கீதம் 93 சங்கீதத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார், பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை நிற்கிறது. அவருடைய சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியாயிருக்கிறது. அவர் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிறார். கீழே உள்ள வசனங்கள் சொல்லுகிறது, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். பாருங்கள், திரளான தண்ணீர்கள், சமுத்திரத்தின் வலிமையான அலைகள், இவைகளை நாம் கற்பனை செய்து பார்ப்போம் என்றால் இவைகளுக்கு முன்பாக நாம் யாராலும் நிற்க முடியாது. ஆனால் அவைகளை பார்க்கிலும் நம்முடைய கர்த்தர், நாம் ஆராதிக்கிற தேவன் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். மட்டுமல்ல, இந்த தேவனுடைய சாட்சிகள் உண்மையானவைகள். ஹல்லேலூயா. அவர் கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவனை பற்றி நமக்கு ஒரு நல்ல சரியான ஆழமான புரிந்து கொள்ளுதல் தேவைப்படுகிறது. அப்படி நாம் தேவனை புரிந்து கொண்டால்தான் அவரை நாம் பயபக்தியோடு, உண்மையோடு, பரிசுத்தத்தோடு ஆராதிக்க முடியும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் பரிசுத்தத்தோடு தேவனை ஆராதிக்க, கர்த்தருடைய வல்லமையை உணர்ந்து புரிந்து கொண்டு பயபக்தியோடு தேவனுக்கு ஆராதனை செய்ய வேண்டிய நல்ல கிருபைகளை தேவன் தந்து வழி நடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.